5 மணிக்கு இன்னும் 10 நிமிஷம் இருக்கு மக்களே. மணிக்கு இன்னும் 5 நிமிடங்கள் இருக்கு. வெறித்தனமா வெயிட்டிங். 3 நிமிடங்கள். கண்டிப்பா சொல்றேன், பல பேர், லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு வந்து இப்ப நான் எப்படி பண்ணணும் அப்படித்தான் நீங்க பண்ணிருப்பீங்க. டனிஷ் டாக் சேனல்ல ஒரு வீடியோ இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு தெரியாம, அதாவது 6:40க்கு என்னவோ தான் இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம வந்து ஒரு அப்லோட் பண்ணிட்டோம் டனிஷ் டாக்ல, சரிங்களா? அப்ப அந்த வீடியோ பார்க்கக்குள்ள கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அது வந்து இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆவதற்கும் அந்த 5 மணிக்கும் டைம்ல நடந்த விடயங்களை டனிஷ் டாக் என்னோட ரெண்டாவது சேனல்ல போட்டிருக்கேன், முடிஞ்ச அதையும் பாருங்க. சரி, இப்ப இந்த ப்ரோமோ வந்து 5 மணிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். ஆனா இப்ப 6 மணிக்கு தான், 6:40 6:35 அப்படி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்போ இந்த ப்ரோமோ அதை பற்றி என்னுடைய ஒப்பீனியன் அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு விடயம் கேள்விப்பட்டேன், அந்த 5 மணி டைம் அப்படின்றது திருச்சியில ஒரு இவெண்ட் நடக்குதான். அங்கே ஒரு ஹோட்டல்ல வந்து 10 மக்கள், 10 ஊரை சேர்ந்த மக்கள் வந்து அந்த ப்ரோமோவை வெளியிட்டிருக்கார்கள் அப்படி என்பது மக்களை கௌரவிக்கிற விதமா எப்படி அந்த ஒரு எவெண்ட்ல இந்த ப்ரோமோவை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படி என்பது தகவல். அதான் அந்த 5 மணி அப்படின்ற டைமு. சரி மக்களே, ப்ரோமோக்குள்ள போலாமா? ஆல்ரெடி பார்த்துட்டேன், இது உங்களுக்காக. அதே ஏட்டு அதே நட, பட் பிஜிஎம் வேற மாதிரி. கண்டிப்பா சூப்பர் பர்ஃபெக்டா இருக்காரு. ஊர்வலமா? ஊர்வலம் போடணும். மக்களோட கருத்தை கேட்பதுக்கு. Okay okay. அட மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா ஓட விடணும். கமல்ஹாசன் ஓட விடல, அதான் சொல்றாங்க. ஆனா அதை கூட கமல்ஹாசன் போன வாட்டி பண்ணல. ஆமா, மாயாவுக்கு கொடுத்துருக்கணும், கொடுக்கல. அதான் ரெக்கார்ட் மேட்டரு.
இது யாருக்கு தெரியுமா? கமல்ஹாசன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் விஜய் சேதுபதி அவர்களை பற்றி சொன்னதுக்கு தான் இந்த பதில். இதுவும் அவங்களுக்கு தான் பதில். மாயா வீக்கெண்ட்ல மாயா என்னத்தை பண்ணாங்க? வீக்கெண்ட்ல என்ன பண்ணாங்க? அதேதான் மாயா போன்ற நபர்கள். என்ன நட, என்ன நட, வெறித்தனம் வெறித்தனம் வெறித்தனம், வேற மாதிரி. ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு. எனக்கு வந்து இது சூப்பரா பிடிச்சிருக்கு மக்களே. மாசா இருக்காரு, கிளாஸா இருக்காரு. ஸோ அதே நேரத்துல மக்களின் கருத்து, இந்த ப்ரோமோ ஓவரால் என்னத்தை சொல்லுது அப்படின்னா, அவர் மக்களின் கருத்தை கேட்டு தான் அக்செப்ட் பண்ணி தான் இதை வந்து பண்றாரு, சரிங்களா? அது சீசன் 7ல கமல்ஹாசன் அவர்கள் பண்ணல. நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்றது அந்த மாயாவுக்கான ஃபேவரிசம். ஸோ அதனாலே அந்த ஷோ வந்து ஒரு கருப்பு மாக்கா போனது. ஸோ அப்போ இந்த ப்ரோமோவை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மக்கள் சொல்வதைத்தான் விஜய் சேதுபதி அவர்கள் செய்ய போகின்றார். மக்களில் இருந்து ஒருவராக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படி என்பதைத்தான் இந்த ப்ரோமோ வந்து காமிச்சிருக்கு, சரிங்களா? அதுல வந்து சில விடயங்கள் வந்து இந்த நடிக்கிறது, வீக்கெண்ட்ல நடிக்கிறது, வேற முகங்கள் வச்சிருக்கிறது, இதெல்லாமே அந்த போன வாட்டி வந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, சரவண விக்ரம், அக்ஷயா, விஜய் வர்மா, இந்த நபர்கள். ஸோ மாயாலாம் ரெண்டாவது வீக்ல வெளியில போக வேண்டிய நபர், பூர்ணிமா நாலாவது வீக் வெளியில போக வேண்டியது, நிக்ஷன் மூணாவது வீக்கே வெளியில போக வேண்டியது. அந்த பிரதீப் அவர்களோட சண்டை போட்டு அடுத்த வீக் நாமினேஷனுக்கு வருவான், அப்பவே வெளியில போக வேண்டிய ஒரு ஆள் தான் நிக்ஷனு. ஸோ அப்போ அதுதான் தூக்க வேண்டிய ஆட்களை தூக்கிடணும் அப்படி என்பது இதுல இன்னொரு வரிகள்ல சொல்லியிருக்கு. இதெல்லாம் நடந்திருந்தா சீசன் 7 எங்கேயோ போயிருக்கும். ஸோ அப்போ சீசன் 7ல நடந்த குறைகள், மக்களோட கருத்துக்களை கமல்ஹாசன் கேட்காதது. ஸோ அப்ப இங்க வந்து மக்கள் சொல்வதை விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் வந்து கேட்டுட்டு அந்த ஸ்டேஜில் கோட்டை ஷூட்டை போட்டுட்டு வந்து அவர் சொல்றாருல, ஸோ மக்களில் இருந்து ஒருவர், மக்கள் தீர்ப்பை நான் சொல்லுவேன் அப்படின்றதான் இந்த ப்ரொமோட விளக்கம் மக்களே. ஸோ எனக்கு ஓவரால் வந்து இந்த ப்ரொமோ ரொம்ப பிடிச்சது, நல்லா இருக்கு. இன்னொரு விடயம், இந்த விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இப்படி பண்ணுவாங்களா, அவரால் இப்படி இந்த ஸ்ட்ரெயிட்டா பேச முடியுமா அப்படியான சில விடயங்களை வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் பரப்பி கொண்டு வந்தாங்க. அதுக்கும் பதிலடி கொடுக்கிற விதமா பல விடயங்கள் இதுல நடந்திருக்கு. ஓவரால் எனக்கு வந்து இந்த ப்ரொமோ பிடிச்சிருக்கு. கமல்ஹாசன் அவர்கள் இந்த 7 சீசனும் பண்ண ஒரு 28 25 ஆரம்ப ப்ரோமோக்களை விட இது பெஸ்டா இருக்கிறது அப்படி என்பது என்னுடைய கருத்து. சரிங்களா? மாசா இருக்காரு மக்கள் செல்வன், கிளாஸா இருக்காரு மக்கள் செல்வன். ஸோ Bigg Boss Tamil அந்த மேடை பிக் பாஸ் தமிழை நடத்துவதற்கு கமல்ஹாசன் அவர்களை விட 200 மடங்கு விஜய் சேதுபதி அவர்கள் சிறந்தவர், வல்லவர், தகுதியானவர் அப்படி என்பதுதான் பல கோடி மக்களோட கருத்து. அது முதலாவது ப்ரோமோவே காமிச்சிருக்கு, மக்கள் கொடுத்த வரவேற்பு. இந்த ப்ரோமோவும் அப்படித்தான் அப்படி என்பது என்னுடைய கருத்து. ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.